ஹாய் மக்களே, இப்போ நம்ம தனுஷ்கோடியில் வந்து நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி வர்ற வழியில் ரோட்டுக்கு வலது பக்கமாக நீங்கள் வந்து கரவலை வளைக்கிறது வந்து பார்த்துருப்பீங்க. அதே இது ரோட்டுக்கு இடது பக்கமாக வந்து எவ்வளோ தூரத்தில் போய் நம்ம அவங்க வந்து கரவலை வளைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோட்டுக்கு வலது பக்கமான இந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து கரவலை வளைக்கிற வளைக்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ரோட்டுக்கு இடது பக்கமாக வந்து உள்ளக்க வந்து இப்போ போனோம்னா உள்ளக்க இங்கேருந்து அங்கே தெரியுது பாருங்கள் கடல். அங்கே அவ்வளோ தூரம் நடந்து தான் போய் அவங்க வந்து போய் வலை இழுப்பாங்க. அதுவும் அந்த தண்ணிக்குள்ளே தான் வலை இழுப்பாங்க. பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம். அந்த இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுதா? எனக்கு கொஞ்சம் லைட்டாக தெரியுது, வீடியோவில் தெரியுதான்னு பாருங்க. கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இப்போ இந்த தண்ணிக்குள்ளே வந்து எப்படியும் தண்ணி வந்து ஒரு முழங்காலுக்கு மேலே தான் இருக்கும். அந்த முழங்காலுக்குள்ளேயும் முழங்கால் தண்ணிக்கு அந்த இதுக்குள்ளேயும் நடந்து போய் அவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி மீன் கடந்தாலும் மீனை வந்து அவங்க தூக்கிட்டு வர்றது இந்த தண்ணிக்குள்ளேயே தான் நடந்து தலையில் வச்சு தூக்கிட்டு வரணும். ரோட்டை பாருங்கள், இங்கேருந்து ரோடு ரோடு இங்கே இருக்குது. அவங்க வளைக்கிறது வந்து இங்கேருந்து நடந்து இந்த தண்ணிக்குள்ளே போய் இந்த தண்ணிக்குள்ளே போய் நடந்து தான் அவங்க வந்து அங்கே வந்து தோணி வளர்ப்பாங்க. தோணி வளர்த்துட்டு மீன் அதிகமாக கிடந்தாலும் எவ்வளோ கிடந்தாலும் அவங்க தலையில் சுமந்து தான் அவங்க ரோட்டுக்கு தூக்கிட்டு வந்து வண்டியில் ஏற்றிட்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்பாங்க. பாருங்கள், கரையிலேயே இந்த தண்ணி எவ்வளோக்கு இருக்குன்னு பாருங்கள். எனக்கே தொடைக்கு வந்துருச்சு தண்ணி, தொட அளவுக்கு இருக்குது. அவ்வளோ இதுலேயும் இது அவங்க நடந்து மீனை வந்து இப்போ போய் வளைக்கிறது விஷயம் இல்லை, அவங்க வெயிட் அவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு இந்த தண்ணிக்குள்ள தான் நடந்து வருவாங்க. அப்போ வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க நீங்களே. ஒரு வழியாக நம்ம பாதி தூரம் நடந்து வந்துட்டோம். கடை ரோட்ல இருந்து கடற்கரைக்கு வந்து இப்போ பாதி தூரம் நடந்து வந்துட்டோம். அப்படியே பாருங்க, ரோடு வந்து அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. நம்ம வந்து இப்போதைக்கு பாதி தூரம் நடந்து வந்திருக்கோம். அதே மாதிரி இன்னும் பாதி தூரம் வந்து நம்ம நடந்து போகணும். நம்ம சும்மா அந்த தண்ணிக்குள்ள நடந்து வர்றதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. அவங்க அப்போ அந்த வெயிட்டோட எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க தண்ணிக்குள்ள நடந்து ரோட்டுக்கு போவாங்க. ஒரு வழியாக தோணி வளைச்ச இடத்துக்கு வந்து தோணி வளைச்ச இடத்துக்கு நடந்து வந்துட்டேன். அதான் நடந்து வந்திருக்கேன். இன்னும் ஒரு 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 மணி நேரம் ஆகும் நம்ம தோணி வந்து வலை வந்து கீழே மேலே கரைக்கு வர்றதுக்கு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்னைக்கு என்ன மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கடைசியில் பார்ப்போம்.
அவங்க பாட்டு சொல்கிறாங்க தெரியுதா? அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அவங்க வலை இழுக்கும்போது பாரம் தெரியாத அந்த பாரம் பாரம் அந்த அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த இழுக்கும்போது அவ்வளோ டைட்டாக வரும் வலை, கம்பி மாதிரி இருக்கும். அந்த பாரம் தெரியாததுக்காக தான் அவங்க வந்து இந்த அம்பா வந்து பாடுறாங்க. இந்த ஊரில் அம்பான்னு சொல்லுவாங்க. இது மீனவர்கள்லாம் பாடுவாங்க, இது அம்பான்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் எல்லாரும் இந்த காலை வந்து ஒன்று போல் வைப்பாங்க. ஒன்று போல் வச்சாதான் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பொறுக்காமல் வலை வந்து சீராக வரும். லைனாக ஒரே மாதிரி வச்சாதான் எல்லாரோட பலமும் வந்து ஒன்றா சேர்ந்து அந்த வலையை இழுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எல்லார் காலையும் வேணால் நீங்கள் பாருங்கள், ஒரு டைம் ஒரு அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் பாருங்கள், எல்லார் காலும் ஒரே மாதிரி தான் வைப்பாங்க. பாருங்க, பின்னாடி லாஸ்ட்டாக வருது பாருங்க. மடி வந்து கடலுக்குள்ளே வரும்போது இப்படி தான் வரும். அந்த நல்லா பறஞ்சு நல்லா விரிஞ்சு தான் வரும் மடி. தெரியுதா? அந்த ரெட் கலரில் ஒன்று தெரியுது பாருங்க, ரெட்டு ரெட் அண்ட் ப்ளூவாக தெரியுதா? அதான் மடி. அந்த தூர் மடியில தான் இந்த இதுக்குள்ளே வந்த மீன் எல்லாமே, எல்லா மீனுமே அந்த இழுத்த கடைசி வர எல்லா மீனுமே அந்த தூர் மடியில தான் போய் சேர்ந்துருக்கும். இதா வருது பாருங்க, மடி வந்து கடல்ல வரும்போது இப்படிதான் விரிஞ்சு வரும். விரிஞ்சு மீன் கடைசியில உள்ள சுத்திக்கிட்டு இருக்கும். லாஸ்டா கரைக்கு வந்த உடனே இந்த தூர் மடியில தான் போய் மீன் எல்லாமே சேரும்.
மடி கரைக்கு வந்துருச்சு. வாங்க என்ன மீன் இருக்குன்னு சொல்லிட்டு மடியை திறந்து பார்த்தா தான் நமக்கு இன்னைக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரியும்.
எப்படியா மண்ணு பொறுக்குன்னு சொன்னாங்கல்ல.
இன்னைக்கு பட்ட மீன் இந்த காரா தான் இன்னைக்கு அதிகமாக கிடக்கு. காரா தான் இன்னைக்கு அதிகமாக கிடக்கு. அதில் ஒரே ஒரு சின்ன திருக்க ஒன்று கிடக்கு. காரா சுவாரை கிடக்கு. ரெண்டு மீன் எல்லா மீனும் கலந்து கிடக்கு.
அப்படியே சேர்த்து பிடிச்சி அழுதுங்களா?
இப்படி போடுறா, இப்படி போடுறா.
பாசி அப்படி
பாசியை அப்படியே புறக்கிட்டு ஒன்றா சேர்த்து அள்ளி பாசி முதல்ல பாசியை கழிக்கணும், அப்புறம் ஒன்றை கொட்டிக்கிட்டு அப்படியே.
பாசி கட்டா போகுது. பாசி
அந்த மேல கிடக்கு.
இங்க வந்தையா?
அந்த
ஓடுப்பா பாசி அப்படி. பாருங்க கதை இந்த போன் இறங்கி அவர்கிட்ட எங்க
என்னது?
இந்த கூடையை தூக்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூடையை தூக்கிட்டு அவங்க ரோட்டுக்கு நடந்து போகணும். கூடை எப்படியும் ஒரு முப்பது கிலோ வெயிட் இருக்கும் மீன், எப்படியும் குறைஞ்சது முப்பது கிலோவாக இருக்கும். தூக்கிட்டு இப்போ நம்ம அங்கே கரைக்கு கொண்டு போகணும். ரோட்டுக்கு கொண்டு போய் அங்கே மார்க்கெட்டுக்கு குட்டியானை வரும் டாடா ஏசி, அதெல்லாம் ஏற்றிட்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க மீனை. மீனை எல்லாரும் தூக்கிட்டாங்க. இந்த மூணு பக்கெட்டு ஒரு கூடை மீன் இருந்தது, அவ்வளோதான். இன்னைக்கு ஒன்றும் பாடு இல்லை. மூணு மூணு பக்கெட்டும் ஒரு கூடையும் வந்து காராக தான் கிடந்துச்சு அதிகமாக. இந்த காரா வந்து போய் மார்க்கெட்டில் விற்றுட்டு இப்போ இங்கேருந்து அங்கே தூக்கி நடந்து கொண்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு நடந்து தான் கொண்டு போவாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. வேறு ஏதாவது வத்தை சின்ன வத்தை இருந்தால் கூட ஓகே கொண்டு ஏற்றிட்டு போயிடலாம். எதுவும் வத்தை எதுவும் இல்லாதனால இப்போ சீசன் வந்து ரோட்டுக்கு அந்த பக்கம்னால வத்தை எதுவும் இங்கிட்டு யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வெளியாக கரைக்கு கொண்டு வந்துட்டோம் மீனை கடை ரோட்டுக்கிட்ட. மார்க்கெட் கொண்டு போக வந்து வண்டி வந்து வந்துருச்சு, கரெக்டாக வண்டியும் வந்துருச்சு. அவங்களும் அங்கே கடற்கரையிலேருந்து மீனை சுமந்து கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். கொண்டு வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வண்டியில தான் மீனை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டு மீனை விற்பாங்க. விற்றுட்டு எவ்வளோக்கு எவ்வளோ மீன் விற்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து கொண்டு வந்துட்டு வந்த தோணி வலைக்க வந்து அந்த எல்லாருக்கும் அந்த அமௌண்ட் வந்து பிரிச்சு சரி சரிபாதியாக பங்கு வச்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் அந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.